பேராண்டி சட்டுன்னு வாழ, எங்க இருக்க? கத்தி எடுத்துட்டு வா. என்னது இது, கேக்கும் கையுமா இருக்க? எனக்கும் பிறந்த நாள் இப்போ கிடையாது, அப்பாவுக்கும் பிறந்த நாள் கிடையாது, அம்மாவுக்கும் பிறந்த நாள் கிடையாது. அப்போ உனக்கு யாரு கேக்கு கொடுத்தா? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பிறந்த நாள்னாலும் கேக்கு துண்டு தானே கொடுப்பாங்க, அது எப்படி முழு கேக்கா கொடுத்தாங்க? யாரு கொடுத்தா உனக்கு? ஆமா, ஒரு மணி நேரத்துக்கு டயலாக்க பேசுவான். ஏல, யாரு கொடுத்தா உனக்கு என்ன? கத்தி எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வர வேண்டியதானே. உனக்கு என் பிறந்த நாள் ஞாபகத்துல இருக்கா? இருக்காது. உங்க ஆத்தாக்காரி பிறந்த நாளை சொல்லுவே, உன் அப்பங்காரன் பிறந்த நாளை சொல்லுவே. என்னி அந்த வீட்டுல ஒரு ஆளா நீ மதிச்சாதானே. ஓ, அப்போ இன்னைக்கு மகாராணிக்கு பர்த்டே அப்படித்தானே? ஆமால, இன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு இந்த டிவிலலாம் கூட்டமா கிடந்துக்கிட்டு பாட்டு படிக்க மாட்டாவோ, டொம்முன்னு என்னத்தையோ வெடிச்சுக்கிட்டு happy birthday happy birthday happy birthday to you அப்படி என்னத்தையோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி படியில கத்தி எடுத்துட்டு வா, கேக்க வெட்டி தும்போம். உனக்கு இப்ப ஹாப்பி பர்த்டேன்னு பாட்டு படிக்கலன்னு முடியுது. என்ன உனக்கு எத்தனை வயசு ஆகுது? சின்ன பிள்ளைகளுக்கு தான் அப்படி படிப்பாங்க. எனக்கு கூட இப்ப அங்கெல்லாம் அப்படி கேக் வெட்டுறதே கிடையாது. எங்க அப்பா சும்மா பீஸ் கேக்க வாங்கி வந்து கொடுத்துரும். ஆனா நீ இம்புட்டு பெரிய வயசாயும் உனக்கு ஹாப்பி பர்த்டே கொண்டாடணுமா? அட பாவி பயலே, என்ன பேச்சு பேசுறான். ஏல, அந்த அமெரிக்காவில இந்த டிவில எல்லாம் காட்டுதானே, பெரிய பெரிய பிரதமர் அப்புறம் மந்திரிமாரெல்லாம் எத்தனை வயசான தாத்தா மாரா இருக்காவோ பாட்டி மாரா இருக்காவோ, அவெல்லாம் கேக்க வெட்டிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஹாப்பி பார்த்துடே ஹாப்பி பார்த்துடேன்னு சொல்லிட்டாவளே. அப்ப ஈன்னு இழிச்சுக்கிட்டு பாக்குறியே. நாம ஊர்லேருந்தா இந்த சினிமா நடிகர்லாம் 70 வயசு 80 வயசு ஆகுது, எம்மா பெரிய கேக்க வெட்டுதாவோ. எனக்கு என்னல வயசாயிட்டு 80 முடிஞ்சு 81 பிறந்திருக்கு, நான் கேக்க வெட்டக்கூடாதா? ஊர்ல உள்ளவெல்லாம் செஞ்சாலும் நீனும் செய்யணுமா? சரி, இந்த கேக்கை எப்படி வாங்கின முதல்ல அதை சொல்லு. உன் மகன் வாங்கிட்டு வந்து கொடுத்தானா இல்ல நீ எப்படி வாங்கின? இப்ப எனக்கு அது தெரிஞ்சாகணும். இவன் பெருசா துப்பறிறான், அப்படியே தெரிஞ்சாதான் துறை போய் கத்தி எடுத்துட்டு வருவாரு. போய் கத்தி எடுத்துட்டு வானா, எடுத்துட்டு வாங்க. இந்த கேக்கை நீ எங்க போய் எப்படி வாங்கினேன்னு சொல்லுதியா? உனக்கு என்னமா வருது? அதான் உன் அப்பன் இந்த போனில் ஒரு ஆப்பை போட்டு கொடுத்துருக்கானே, சுக்கியா பக்கியா என்னமோ ஒண்ணு. அதை நோண்டினானா அதுல ஒவ்வொரு சாப்பாடா காட்டிக்கிட்டு இருந்துச்சா, அதையும் நோண்டினா அதுக்கு கீழே பேக்கரின்னு போட்டுருந்துச்சு தெரியுதா? அதுல அதை நோண்டினா அதுல கேக்கு பிறந்த நாள் கேக்குன்னு போட்டனா. அப்படியே அதை போட்டு அமுக்கணும்னா 500 ரூபா சொன்னான். அப்படியே அதையும் அமுக்கணும்னா அப்படியே வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு அப்படியே காசை வாங்கிட்டு இப்பதான் போறான். இப்ப என்னத்துக்கு? உனக்கு 500 ரூபாய்க்கு கேக்கு கேக்குதுன்னு உன் வயசுக்கு உனக்கு எம்புட்டு சுகர் இருக்கு. போன மாசம் தான் 400க்கு மேல போயிட்டுன்னு எங்க அப்பா ஏசிக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ 500 ரூபா கொடுத்து கேக்க வாங்கி வச்சிருக்க. இந்த கேக்கை நம்ம 4 பேருக்கு இவ்வளவு பெரிய கேக்கா? உனக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லியிருந்தா வீட்டுல ஒரு பாயாசத்தை போட்டிருக்க வேண்டியதானே?
நீங்க எல்லாம் கேக்க வெட்டி கொண்டாடுவீங்க, நான் மட்டும் பாயாசத்தை போட்டு குடிக்கணுமாக்கும்? அத நானே போட்டு நானே குடிக்கணுமோ? என்ன ஆத்திரம் வந்திருக்கு? என் மகன் எனக்கு பாக்கெட் மணி கொடுத்துருக்கான், அதான் கேக்க வாங்கினேன். இப்ப என்ன தப்புங்கிற? பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாட விடுவியா? ஒரு கேக்க வெட்டி திங்க விட மாட்டேக்க. பாயாசத்தை போடணுமாப்ல, பாயாசத்தை.
என்ன பேச்சு பேசுற? வாயதான் நல்லா இருக்கு. நீ என்னத்தையாவது இழுத்து வைக்கதான் போற பாரு. எங்க அப்பா சொல்றேன், உனக்கெல்லாம் போய் பாக்கெட் மணி கொடுக்குது பாரு. எங்க அப்பாவை சொல்லணும்.
ஆமால மொளைய மாட்ட கழுத, எனக்கு பாக்கெட் மணி கொடுக்காம உனக்கா கொடுப்பான்? நான் பெத்த மாவே எனக்கு கொடுத்துருக்கான். என்னமோ இவர் சம்பாத்தியம் பண்ணி எனக்கு கொடுத்த மாதிரியும் அதுல நான் கேக்க வாங்கிக்கிட்டு உட்காந்து திங்கிற மாதிரிலாம் பேசுறான்.
இதுல நான் வேற உனக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கணும், நீ அதுலயும் கேக் வாங்கி திம்ப, அப்படித்தானே?
அப்படி தமிழ திம்பே, நான் திங்கிறதுக்குன்னு பிறந்தவா, நான் அப்படித்தான் திம்பேன். இப்ப கேக்க வெட்ட போறியா இல்லையா?
நான் ஒண்ணும் வெட்ட மாட்டேன். உனக்கு தானே பர்த்டே, நீயே போய் வெட்டி நீனே உட்கார்ந்து தின்னு.
சீ, பொறாம பிடிச்சவன். என் மாவன் வரட்டும், அப்புறம் இருக்கல உனக்கு.
எங்க அப்பா வந்த உடனே உன்னை நல்லா பிடிச்சி ஏச போகுது. உன்னை கேக் வாங்குறதுக்கா காசு கொடுத்துருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது அவசரமா தேவைப்படும்னு காசை கொடுத்துருக்கோம். நீ போய் இப்படி காசை கறியாக்கி இம்பூட்டு பெரிய கேக்கை வாங்கி வச்சிருக்க.
எப்ப புள்ளையா இவன் ஒரு கேக்க வெட்டி திங்க விடுறானா? பிறந்த நாள் அதுமா ஹாப்பி பர்த்டேன்னு விசு பண்ணாம இப்படி சொல்லிட்டு தானே.
ஓ, உங்களுக்கு விஷ் பண்ணலன்னு வேற வருத்தம். அது எப்படி உங்களுக்கு எல்லாரும் விஷ் பண்ணுவாங்கன்னு தெரியும்?
இவாள கூகுள் காரன்ல கூகுள் காரன் அவன் காலங்கத்தால ஹாப்பி பர்த்டே அம்சா அப்படின்னு மெயில் பண்ணிருந்தான். அதை பார்த்தேன், அதான் சொல்றேன்.
என்னது, கூகுள்காரன் உனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு மெயில் பண்ணிருக்கானா? எப்படி அது?
ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கோம்ல, அதுல தான் ஹாப்பி பர்த்டேன்னு காலையிலே மெயில் வந்துச்சு, மெசேஜ் வந்துச்சுன்னு உங்க அம்மா தான் சொன்னா. எனக்கு என்ன அளவு தெரியும்? நான் சும்மா யார்ட்டையாவது உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேன். தமிழ்ல எழுதினா தான் தெரியும், இங்கிலீஷ்ல எழுதினா நம்மளுக்கு என்ன தெரியும்? உன் அம்மா தான் சொன்னா, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்லாத சாயங்காலம் வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வரேன், எனக்கே ஃபேஸ்புக்கில் இருந்து மெசேஜ் வந்த பிறகு தான் தெரியுது அப்படின்னு சொன்னா.
என்னது, ஃபேஸ்புக்ல அக்கவுண்ட் வச்சிருக்கியா? இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்க சொல்லு பாப்போம்.
இதுவேளை ஃபேஸ்புக்கு என்னம்மா ட்விட்டர் சொல்றாவள, ட்விட்டரு, அந்த ட்விட்டரு இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே அக்கௌண்ட் வச்சிருக்கேன். என்னத்துக்கு உன் வயசுக்கெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது.
அக்கவுண்ட் முடியிற காலத்துல உட்கார்ந்துகிட்டு ஃபேஸ்புக்கையும் ட்விட்டர்லயும் அக்கவுண்ட் வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க. இன்ஸ்டாகிராம்ல சேர்த்து தான் சொல்றேன். இப்ப இன்ஸ்டாகிராம்ல நீங்க என்ன வீடியோ அப்படி போடுவீங்க?
என் யூடியூப் சேனல்ல அப்லோடு பண்ணிட்டு அதை அப்படியே இன்ஸ்டாகிராம்ல போடுவேன். அது கூட செல்ஃபி வித் அமுதா அப்படின்னு போடுவேன்.
கிழவி, உன் பேரு அம்சவள்ளி தானே? அது என்ன அமுதா?
காலத்துக்கு தக்கபடி ஸ்டைலா மாத்திக்கணும்ல, அதான் அம்சவள்ளிய அமுதான்னு மாத்திட்டேன். நல்ல ஸ்டைலா இருக்குல்ல?
வச்சுக்கிட்டு என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கேவலப்படுத்துறானுங்க. என்ன உன் கிழவி வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர்ல உன் கூட வச்சு செல்ஃபி எடுத்துக்கிட்டு my darling sweet ஹார்ட்னு போட்டிருக்கு அப்படின்னு.
இல்ல ஏன் டார்லிங் தானே நீ, என் ஸ்வீட் ஹார்ட் தானே, அதான் அப்படி போட்டேன். சரி, இப்ப ஹாப்பி பர்த்டே பாடுவியா பாட மாட்டியா?
சாயங்காலம் அப்பா வரட்டும், அப்பா வச்சுக்கிட்டு கேக்க வெட்டுவோம். வேற என்ன பண்றது? உனக்கு பெரிய மாலையா வாங்கிட்டு வந்து போட்டு பர்த்டேய கொண்டாடிட வேண்டியதான்.
என்ன சொல்ற? பெரிய மாலையா வாங்கிட்டு வருவியா? ஏலே, நல்ல ரோசாப்பூ மாலையா வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ஒரே மாலையா போட்டு உன்னை அனுப்புறேனா இல்லையானு பாரு.
என்னன்னு முணங்குதே? இல்ல நீ முணங்குறத பார்த்தா வித்தியாசமா இருக்கு. வேற எதுக்கு மாலை போட்டு அனுப்புற மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்க?
ஒண்ணுமில்ல தாயே, ஒண்ணுமில்ல. பர்த்டே கொண்டாடுறதுக்கு தான் மாலை வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், சரியா?
பர்த்டே கொண்டாடுறதுக்கு இவனுக்கு என்னத்துக்கு இந்த வீச்ச வீஞ்சிரானோ தெரியல. கஞ்சப்பையா மாவன், என் மவனே ஒரு கஞ்சப்பையா, மூக்கால அழுவான் காசு கொடுக்கறதுக்கு. இவன் கஞ்சப்பையா மாவன்ல எப்படி இருப்பான்?
ஆமா, இவங்க பெரிய தாராள தர்ம பிரபு, அப்படியே காசை தனியா தான் செலவு பண்ணுவாங்க. உன் வயசுக்கு உனக்கு 500 ரூபாய்க்கு கேக்கு கேக்குது. இப்படி செலவு பண்ணா வேற என்னைய கஞ்ச பையன் தானே சொல்லுவே. பேசாம வாயை மூடிட்டு இரு, அப்பா வரட்டும், பர்த்டே கொண்டாடுவோம்.
சரியில, நான் போய் குளிச்சுட்டு பட்டு சேலையா எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கேன். உன் அப்பா அதுக்குள்ளேயே வந்துருவான், சரியா?
சரி தாயே, ரொம்ப சந்தோஷம், போ. அப்பப்பா, என்ன பாடுபடுத்தி எடுக்கு. இதுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு பார்த்தா ஊரை வித்துட்டு நான் இல்லன்றோம்.